அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த நேரலையில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. நேரலை எதுக்குன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். இந்த ஆண்டு 2024 நம்மளுடைய பயணம், அனுபவம், நம்மளுடைய திட்டம் என்ன இருக்குது, செயல்பாடுகள் எப்படி இருக்குது அப்படின்றத ஒவ்வொரு 10 நாளைக்கு ஒரு தடவை வந்து உங்க கூட பகிர்ந்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து 150வது நாள் இந்த Plan Vs Action அப்படின்ற இந்த ஒவ்வொரு வாரத்துக்கு 10 நாளைக்கு ஒரு தடவை நான் கொடுக்குற அப்டேட்டில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. நீங்களும் வந்து உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விஷயங்களை திட்டமிட்டிருப்பீங்க. அதில் சில விஷயங்களை நடைமுறை சாத்தியமாக்கியிருப்பீங்க. சில விஷயங்கள் இன்னும் அப்படியே திட்டமாகவே இருக்கும். சில விஷயங்கள் வந்து நல்ல ஒரு பலனை கொடுத்துருக்கோம். இது எல்லாமே கலந்து தான் என்னோடய பயணமும் இருக்குது. அதனால தான் நான் உங்க கூட பயந்துக்கிட்டே வரேன். சரி, முதல் கட்டமாக நம்மளுடைய, அதாவது என்னுடைய திட்டத்தில் முதல் முதலாக அதிகபட்சமான முக்கியத்துவம் மிக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா அது உடல் நலம், மனநலம் தான். அதுக்கு அடுத்து தான் நம்ம மற்ற எல்லா விஷயத்துக்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுறோம். சரி, உடல் நலத்தை மனநலத்தை பார்த்துக்கிறதுக்கு நம்ம என்ன விஷயம் செய்கிறேன் அப்படின்றத உங்க கூட சொல்லிக்கிறேன். அதுக்கு அடுத்து அடுத்து ஒவ்வொன்றும் நம்ம பார்த்துடலாம். ஸோ ஹெல்த் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ஹெல்த், மென்டல் ஹெல்த், உடல் நலம் மனநலத்துக்கு என்னென்ன செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். யோகா, அதாவது ஒர்க் அவுட்ஸு பார்த்தீங்கன்னா 1 hour per day அப்படின்னு சொல்லி 26 ஏப்ரல்லேருந்து மாற்றிருக்கோம். முன்னாடி அதிகமான இது வந்து ஸ்கிப்பிங் தான் சேலஞ்சாக வச்சுருந்தோம். ஆனால் இப்போ 31 ஹவர் ஏப்ரல் 26லேருந்து பண்ணியிருக்கு. டெய்லி 1 hour minimum. இடையில வாரத்தில் ஒரு நாள் வந்து ஹாலிடே இருக்குது. அதுக்கப்புறம் சூரிய வணக்கத்தையும் நம்ம இன்க்ளூட் பண்ணியிருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 10லேருந்து ஆரம்பித்தேன். ஒரு நாளைக்கு 10 செட்டு அப்படின்னு ஆரம்பித்தோம். இப்போதைக்கு அதாவது 31 மார்ச்சில் இது துவங்கினேன். இது பார்த்தீங்கன்னா 1071 செட்டு பண்ணியிருக்கு. இப்போ இந்த இன்றைக்கி இருக்க நிலவரப்படி, அதாவது இப்போ நான் லைவ் போடுறது இருக்கிற நிலவரப்படி ஒரே நாளில் 75 வரையும் பண்ணுறதுக்கு வந்தாச்சு. நம்மளுடைய அல்டிமேட் எய்ம் 100 பண்ணுறது டெய்லி அப்படின்றதுலாம் இதை பண்ணிகிட்ருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப்பிங், கயிறு தாவுதல் இது வந்து 1,00,000 டார்கெட் வச்சுருக்கு. அதில் வந்து 95,795 பண்ணியிருக்கு. இதையும் நம்ம வந்து வெற்றிகரமாக நிறைவு பண்ணிடுவோம்னு நினைக்கிறேன். அடுத்து ரன்னிங் அண்ட் ஜாக்கிங், அதில் வந்து 17 10 கிலோமீட்டர் முடிச்சிருக்கோம். 150வது நாள் வரைக்கும் மொத்தமாக 52 வந்து திட்டமிட்டிருக்கோம். சிறப்பாக பண்ணலாம். அடுத்து வாக்கிங் வந்து மெயினான டார்கெட் கிடையாது. இருந்தாலும் இதையும் இந்த ஆக்டிவிட்டியும் எப்பப்பெல்லாம் கேப்சர் பண்ணுறனோ அந்த டேட்டா மட்டும் நான் உள்ளே போட்டு வச்சிருக்கேன். 362 கிலோமீட்டர். ஆனால் இதுக்கு வந்து தடையே கிடையாது. எப்பப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ இதுதான் வந்து ஃபிசிக்கல் ஹெல்த்துக்கு பண்ணக்கூடிய முதல் ஆக்டிவிட்டி. ரெண்டாவது ஆக்டிவிட்டி வந்து sleeping hours, minimum 7 hours per day deep sleep. அப்புறம் மென்டல் ஹெல்த்துக்கு மெயினான ஆக்டிவிட்டியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது மனநலத்தை மேம்படுத்துவதற்கு மினிமம் வந்து 30 நிமிஷம் வந்து தியான பயிற்சிகள் செய்கிறது. இதை வந்து நான் முக்கியமாக என்னுடைய மனநலத்துக்கான ஒரு ஆக்டிவிட்டியாக வச்சுருக்கேன். இது ரெண்டு மட்டும் அது கிடையாது, இன்னும் பல்வேறு விஷயங்களை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரேன். இருந்தாலும் இதை நான் வந்து உங்களுக்கு முக்கியமாக சொல்கிறேன், ஒரு எடுத்துக்காட்டுக்காக இதை சொல்கிறேன். இதை நான் வந்து மெயினாக இலக்குகளை வச்சு செய்துக்கிட்டு இருக்க வேலைகள். ஆனால் இது இல்லாமையும் நம்ம இப்போ இசை வாசிக்கிறது, இன்னும் இசை கேட்பது, புத்தகங்கள் வாசிப்பது, இது மாதிரி பல்வேறு விஷயங்கள் செஞ்சுட்டே இருப்பேன். இதுக்கு அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயமா சொல்லணும் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையை சிறப்பாக நடத்துவதற்கு நமக்கு பொருளாதார தேவை. அதை எப்படி நம்ம ஈட்டுறோம் அப்படின்றது ஒவ்வொருத்தவங்களுக்கும் வேறு வேறையாக இருக்கும், ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வேறு வேறையாக இருக்கும். முன்னாடி நான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன், இப்போ வந்து நானே வந்து பயிற்சி வகுப்புகள் கொடுத்துட்ருக்கேன். அதுதான் மெயினாக நான் வந்து பார்க்குறேன். இது வந்து என்னுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான விஷயமாக நான் நினச்சதுனால தான் ஒரு குறிப்பிட்ட கால அளவு மட்டும் வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அறிவு அனுபவ பகிர்வு இதுதான் மிக முக்கியமாக, அதாவது பயிற்சிகளாக கொடுத்துட்டு நான் வந்துகிட்டே இருக்கேன். அதில் முதல் கட்டமாக பயிற்சிகள் என்ன அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா, பயிற்சி கொடுக்குறவங்களுக்கு தேவையான டெக்னாலஜி ரிலேட்டடான ஹெல்ப் என்னென்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் அதுக்கு நேமே வந்து பார்த்திங்கன்னா டெக்னோப்ரனர் தான் வச்சுருக்கோம். ஸோ அதில் அந்த பயிற்சி வகுப்புகள் வந்து மண்டே வெனஸ்டே 2 நாளுமே நடக்குது. மண்டே வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை வந்து 7:25 மணிக்கு, அதே மாதிரி புதன்கிழமை 7:25க்கு, திங்கக்கிழமை தமிழ்லையும் புதன்கிழமை வந்து ஆங்கிலத்துலேயும் நடக்கும். இதுக்கான மெம்பர்ஷிப் தனியாக இருக்குது. அந்த பயிற்சி வகுப்புகள் தான் நான் போயிட்டுருக்கேன். இந்த கடந்த 10 நாட்களில் மிக முக்கியமாக நம்ம வந்து லிங்க்டினை பற்றி தான் நிறையா கற்றுக்கிட்டோம். ஸோ லிங்க்டினில் பேஜ் க்ரியேட் பண்ணுறது, குரூப்ஸ் க்ரியேட் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சப் பேஜஸ் எப்படி க்ரியேட் பண்ணலாம், பிராண்டிங் எப்படி அதுக்குள்ளே பில்டு பண்ணுறது, உங்கள் ப்ரொஃபைல் எப்படி ஆப்டிமைஸ் பண்ணுறது, இந்த மாதிரி நிறையா விஷயங்களை 2 செஷனாக எடுத்தேன் நான். அந்த தான் இந்த 10 நாட்களில் தமிழ்லையும் ஆங்கிலத்துலையும் எடுத்தோம். அந்த கோர்சஸாகவும் இப்போ தனியாக அதை பில்டு பண்ணியாச்சு. மிக மிக மினிமம் காஸ்ட்டில் அந்த கோர்ஸ் கொடுக்குறேன். ஏன்னா எனக்கு முக்கியமான விஷயம் என்னென்னா அறிவு பகிர்வும் அனுபவ பகிர்வும் ரொம்ப முக்கியம். அதில் வந்து எதுவும் நம்ம எக்ஸ்ட்ரா இதெல்லாம் இருக்காது. நீங்கள் எக்ஸாக்டாக என்ன கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது ஃபுல்லாக அதுக்குள்ளே இருக்கும். அப்படி தான் நம்ம வந்து கோர்ஸை பில்டு பண்ணியிருக்கு. அதுக்கு முன்னாடி போன தடவை நம்ம லைவ் ஸ்ட்ரீமிங் லிங்க்டின்ல லைவ் ஸ்ட்ரீமிங் பற்றி கற்றுக்கிட்டோம். இதுலேயும் நான் அதை சொல்லிக் கொடுத்தேன். ஆனால் டீட்டெயிலாக வேணுன்றதுக்கு அது தனியாகவும் அதை பண்ணியிருக்கு. இதை தவிர சஸ்டைனபிலிட்டி டெவலப்மெண்ட்டு, அதுக்கு ட்ரைனர்ஸ் அண்ட் கோச்சஸ்க்கு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராமும் இருக்குது. அதையும் நான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். இதுக்கடுத்து நான் எல்லாத்தையும் குயிக்காக சொல்லி முடிச்சிடறேன். அதுக்கப்புறம் என்னென்ன ஷெட்யூல் இருக்குன்றது உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ that உங்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஜூன் மாதத்துக்கு என்ன ஷெட்யூல்ன்றதை இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்லிட முடியும். அதுக்கு அடுத்து நான் விண்ட் இண்டஸ்ட்ரி தான் எனக்கு வந்து நான் ஒர்க் பண்ணது. அதனால அந்த இண்டஸ்ட்ரிக்கு தேவையான பயிற்சி வகுப்புகளையும் நம்ம வந்து திட்டமிட்டு கொடுத்துட்டு இருக்கு. அதில் ரீகனெக்ட் மீட்டிங் தான் இப்போ கண்டினியூஸாக போயிட்டே இருக்குது. ஆனால் அதை தவிர்த்து நிறையா விஷயங்கள் அவங்களுக்காக நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ எப்படி டெக்னோப்ரனரில் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு அது மண்டே தமிழில், வெனஸ்டே வந்து இங்கிலீஷில் இருக்குது. அதுக்கப்புறம் ஃப்ரைடே வந்து அவங்களுக்கு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் வந்து தனியாக இருக்குது. இது மெயினாக நான் சொன்ன மாதிரி ட்ரைனர்ஸ், கோச்சஸ், அப்புறம் ப்ரொஃபஷனல்ஸு, ஸ்மால் பிஸ்னஸ் ஓனர்ஸ் எல்லாருக்குமே யூஸ் ஆகும். அவங்களுக்கு வீக்லி நியூஸ் லெட்டரும் அனுப்புகிறேன். வாட்ஸ்அப் சேனல் அவங்களுக்குன்னு தனியாக டெக்னோப்ரனர் லான்ச் பண்ணியிருக்கு. உங்களுக்கு அந்த சேனலில் லிங்க் பண்ணி கனெக்ட் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பண்ணிக்கலாம். அது இவங்களுக்கு வந்து விண்ட் இண்டஸ்ட்ரி ப்ரொஃபஷனலுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை வந்து பயிற்சி வகுப்புகள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ செவ்வாய்க்கிழமை நடக்கக்கூடிய பயிற்சி வகுப்புகள், ஓ என்னாச்சு, செவ்வாய்க்கிழமை 7:30 மணிக்கு 7:25க்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இதை தவிர்த்து அவங்களுக்கு வெள்ளிக்கிழமை வந்து ஒரு பயிற்சி வகுப்பு ரீகனெக்ட் மந்த்லி ஒன்ஸ் வந்து ஃபோர்த்து ஃப்ரைடே வந்து நடக்குது. அதுதான் இப்போதைக்கு மெயினாக நடந்துக்கிட்டு. ஏன்னா இது ஃபுல்லாக நான் ஆங்கிலத்தில் திரும்ப இந்த பயிற்சி வகுப்பில் கொண்டு வந்துட்டு இருக்கேன். அந்த வேலை போயிட்டே இருக்குது. நீண்ட நாட்களாக அதை செய்துட்டு இருக்கேன். உண்மையிலே சொல்லப்போனால் மிகப்பெரிய அது ஒரு சவாலான வேலையாகவும் இருக்குது.
ஆனால் அது லாங் டைம்னால அதை பண்ணிகிட்டே இருக்கேன். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து வீக்லி நியூஸ் லெட்டர் லிங்க்டின்லேயே க்ரியேட் பண்ணியிருக்கு. விண்ட் எனர்ஜி அண்ட் SDG நீங்களும் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தகவல் கிடைக்கும். இதை தவிர அவங்களுக்கு வாட்ஸ்அப் சேனலும் லான்ச் பண்ணியிருக்கு. வாட்ஸ்அப் சேனலில் வந்து அவங்களுக்கு விண்ட் எனர்ஜி ரிலேட்டடாக குளோபல் விண்ட் எனர்ஜி ட்ரெண்ட்ஸ் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் சேனலில் போயிட்டு சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா குளோபல் விண்ட் எனர்ஜி ட்ரெண்ட்ஸுன்றது அதில் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ஃப்ரீயாக தான். அதில் வந்து எல்லா தகவலும் உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். நான் விண்ட் இண்டஸ்ட்ரிக்குள் நடக்கக்கூடிய தகவல்களை அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். இதுக்கு அடுத்து மெயினாக வந்து தங்களுடைய விஷயங்களை செய்து முடிப்பதில் இல்லை என்ன செய்யலான்றதில் குழப்பம் இருக்கிறவங்க, இல்லை ஆரம்பிச்சுட்டா அதை வெற்றிகரமாக முடிக்க முடியாமல் தடுமாறுறவங்க, இவங்களுக்காக வந்து ஒரு என்ன சொல்கிறது எனர்ஜைசர் மீட் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கு. எனர்ஜைசர் மீட் அப்படின்றது நான் ஒரு அக்கௌண்டபிலிட்டி பார்ட்னர் மாதிரி தான் உங்களுக்கு அந்த இதில் பண்ணுறதுக்கான ப்ரோக்ராமு. அது வந்து போயிட்டுருக்கு. அது புதன்கிழமை காலையில் 5 மணிக்கு தமிழ்லையும், வியாழக்கிழமை காலையில் 5 மணிக்கு ஆங்கிலத்துலேயும் நடந்துகிட்ருக்கு. இது உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சது தான். அதுக்கு அடுத்து முக்கியமான விஷயம், இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வேலை தேடுறவங்களுக்காக என்னோடய பங்களிப்பாக அது அவங்களுக்கு வேலை வழிகாட்டுதல் நிகழ்ச்சி வந்து செவ்வாய்க்கிழமை காலையில் 11 மணிக்கு நடத்திட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் இசை கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இசை அப்படின்னா music theory, western music theory, அதுக்கப்புறம் அதை வச்சு அவங்க கீபோர்டு ப்ளே பண்ணணுன்னா, அதுக்கப்புறம் இன்ஸ்ட்ருமெண்ட் எதுவுமே இல்லை என்கிட்ட அப்படின்னாலும் அதுக்குன்னு தனியாக ஆன்லைன்லேயே சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது, ஃப்ரீ சாஃப்ட்வேர்ஸு. அதை யூஸ் பண்ணி நீங்கள் எப்படி வெஸ்டர்ன் மியூசிக் தியரியை கற்றுக்கிட்டு எப்படி மியூசிக் க்ரியேட் பண்ணலாம் அப்படின்றதையும் நம்ம கற்றுக் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து மியூசிக் ரிலேட்டடாக. இதுக்கு அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இன்னர் பீஸ். அதாவது எல்லாருக்குமே ஒரு மன அமைதின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். உலக அமைதிக்கு மன அமைதி ரொம்ப அடிப்படையான விஷயம் அப்படின்றதுனால தான் நான் வந்து எனக்கு தெரிஞ்ச தியான முறைகளை கற்றுக் கொடுத்துட்ருக்கேன். அது வந்து எப்படியும் மாதத்தில் ஒரு 2 தடவை அந்த இலவச பயிற்சி வகுப்புகள் நடக்குது. அது சனிக்கிழமை காலை 5 மணிக்கு நடக்கும். அடுத்த பயிற்சி வகுப்பு வந்து நம்ம திட்டமிட்டிருக்கிறது, ஒரு நிமிஷம் நான் தேதியை பார்த்து சொல்லிடுறேன் உங்களுக்கு. அடுத்த பயிற்சி வகுப்புகள் வந்து இந்த வர்ற சனிக்கிழமையை விட்டுட்டு அதுக்கு அடுத்த சனிக்கிழமை இருக்கும். அதாவது 8ஆம் தேதி காலையில் அந்த பயிற்சி வகுப்புகள் இருக்கும். அதில் நீங்கள் கலந்துக்கணும்னு விருப்பப்பட்டீங்கனாலும் கலந்துக்கலாம். அதில் ஆனாபானசதி, விபாசனா இந்த ரெண்டும் வந்து நம்ம பயிற்சி கொடுக்குறோம். அதை நீங்கள் கற்றுக்கிட்டு நீங்கள் பயன்படுத்தலாம். இதுக்கப்புறம் நிறைய நியூ சர்வீசஸ் லான்ச் பண்ணியாச்சு, கண்டினியூஸாக போயிட்டே இருக்குது. அதை நான் தனியாக ஒரு நாள் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். வெப்சைட் பில்ட் பண்ணுறது இருக்கட்டும், நான் விக்ஸ் பேஸ் பண்ணி வெப்சைட் பில்டு பண்ணி கொடுக்குறேன். இல்லை நீங்கள் வேர்ட்பிரஸ் பேஸ் பண்ணி பில்டு பண்ணாலும் சரி, விக்ஸ் பேஸ் பண்ணி பில்டு பண்ணாலும் சரி, இல்லை வந்து கூகுள் யூஸ் பண்ணி பில்டு பண்ணாலும் சரி, எல்லாத்துக்குமே ஏற்கனவே பயிற்சி வகுப்புகள் கொடுத்துருக்கோம். அதை பயன்படுத்தி நீங்கள் உங்களுக்கு பில்டு பண்ணால் பண்ணிக்கலாம். அதை பற்றி கற்றுக்கிட்டு நீங்களே பண்ணீங்கனாலும் சரி தான். இல்லை உங்களுக்கு அதில் ஏதாவது உதவி தேவைப்பட்டாலும் நீங்கள் என்கிட்ட கேட்டுக்கலாம். ஏன்னா இதில் எல்லாத்துலேயுமே நான் வெப்சைட் பில்டு பண்ணியிருக்கேன், அதை யூஸும் பண்ணியிருக்கேன், இப்போயும் யூஸில் இருக்குது. சரிங்களா? அது மாதிரி அந்த சர்வீசஸ் இருக்குது. அப்புறம் ட்ரைனர்ஸ் அண்ட் கோச்சஸ் சில பேருக்கு சேலஞ்சஸ் அதிகமாக இருக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க டெக்னிக்கலாக. அவங்களுக்காக சில சர்வீசஸும் லான்ச் பண்ணியிருக்கு. எக்ஸாம்பிளுக்கு வந்து கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, இது மாதிரி விஷயங்கள். இது நம்ம வந்து ஒரு பிஸ்னஸாக பண்ண முடியாது, ஏன்னா அதுக்கு டைம் அவ்வளோ இல்லை. ஆனாலும் சில பேருக்கு அவங்க கிக் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கோர்சஸ் நான் கற்றுக் கொடுத்தா கூட சில பேருக்கு வந்து கண்டிப்பாக ஹேண்ட் ஹோல்டிங், அவங்களுக்கு பேக் ஹேண்டில் இது பண்ணி கொடுத்தா அவங்க வேகமாக பண்ணிட முடியும், வேகமாக அடுத்து ப்ராக்ரஸ் ஆக முடியும் அப்படின்னு இருக்கவங்களுக்கு பண்ணிவிட்டு அவங்க ரெவன்யூ ஜென்ரேட் பண்ண அப்புறம் அவங்க தனியாக, அதாவது மணி இன்வெஸ்ட் பண்ணி ஒரு தனியாக ஒரு டிஜிட்டல் அசிஸ்டன்ஸ் வச்சுக்கலாம். அதுக்கு வரைக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணலான்றக்கா இதை லான்ச் பண்ணி வச்சுருக்கோம். மெயின் மோட்டோ அதுதான், சரியா? அது ஃபுல் டைமாக நம்ம அதை பண்ண முடியாது அவங்களுக்கு. இதுக்கடுத்து எனர்ஜைசர் இன்டர்வியூஸோ அதில் வந்து இப்போ திரும்ப ரீஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ அடுத்த இது ஸ்லாட் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய கிராம சபை மற்ற விஷயங்களை பற்றி, அதாவது உள்கட்டமைப்புகள், அரசு வந்து இயங்குவதற்கு தேவையான நிறைய கட்டமைப்புகள் இருக்குது. அதை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய தன்னாட்சியுடைய நிறுவனர் ஒருத்தரை வந்து நம்ம வந்து பேட்டி எடுக்க போகிறோம். அடுத்து அது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து அதை பகிர்ந்துக்கிறேன். இன்னும் நிறைய பேர் அடுத்தடுத்து தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கோம். நிறையா உங்களுக்கு வந்து எனர்ஜைசர் இன்டர்வியூ ஷோ மூலமாக என்னோடய நாலேஜ் மட்டும் இல்லை, பல பேரோட நாலேஜும் உங்களுக்கு வந்து சேரும்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்களோட நாலேஜை பகிர்ந்துக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா எனர்ஜைசர் இன்டர்வியூ ஷோவில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். உங்களுடைய அறிவு மற்றும் அனுபவத்தை வந்து பகிர்ந்துக்கலாம். அது முக்கியமாக எனர்ஜைசர் இன்டர்வியூ ஷோவில் நம்ம பண்ணுறோம். இல்லை விண்ட் இண்டஸ்ட்ரி, ட்ரைனர்ஸ், கோச்சஸ்ஸு, இல்லை கவிதைகள், ஃபோட்டோகிராஃபர், எனிதிங் இந்த சோசியலாக பாசிட்டிவான சேஞ்சஸ்க்கு நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கலந்துக்கலாம். நியூ சர்வீசஸில் நிறையா digital content, Wix website, Google website, அதுமாதிரி டிஜிட்டல் ப்ராடக்ட் க்ரியேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தேவை, புக்ஸு, இ புக் க்ரியேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, நிறையா விஷயங்கள் பண்ணி கொடுக்க முடியும். எல்லாத்தையும் நான் லிஸ்ட் பண்ணல, இருந்தாலும் இதுக்கு தேவையான கோர்சஸும் இருக்குது. அது வந்து மைடெக் அகாடமிலையும் இருக்குது, சஸ்டைனபிள் லைஃப் ஸ்டைல் கம்லேயும் இருக்குது. வாட்ஸ்அப் கேட்லாக்கில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். கூகுள் ப்ராடக்ட்ஸ்லேயும், அதாவது கூகுள் my பிஸ்னஸ்லேயும் நம்ம வந்து ப்ராடக்ட்ஸை வந்து லிஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். நிறையா விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். நீங்கள் அதை பயன்படுத்திங்க உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா. இதுக்கு அடுத்து இந்த கல்வியாண்டில் நான் முன்னாடி சொன்ன மாதிரியேவும் பள்ளி கல்லூரிகளுக்கு நம்மளாலான பங்களிப்பு, அங்கே இருக்க மாணவர்களுக்கு நம்மளான பங்களிப்பு செய்வதற்கு துவங்கணும். அதோடைய முதல் கட்டமாக அவங்க சந்திக்கக்கூடிய முக்கியமான சவால்கள், அதாவது தனிப்பட்ட முறையில் எனக்கு வரக்கூடிய என்கொயரி, அதில் அவங்ககிட்ட நான் பேசக்கூடியது, அதை அடிப்படையாக வச்சு சில காணொலிகள் பண்ணிகிட்டே இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அது அவங்கள சேர்ந்துச்சுன்னா மிகவும் உதவிகரமாக இருக்கும். அப்புறம் கல்லூரிகளுக்கும் பள்ளிகளுக்கும் அடுத்து நம்ம பயணத்தை துவங்குறதா வச்சுருக்கு. அது வாரத்தில் ஒரு நாட்கள் 2 நாட்கள் அதுக்குன்னு தனியாக ஒதுக்கணும்னு நினச்சிருக்கேன். ஏன்னா இத்தனை பயிற்சி வகுப்புகளுக்கு இடையில அந்த பயணத்தையும் இவ்வளோ நாளாக பண்ண முடியாமல் இருந்தது. ஏன்னா முன்னாடி எல்லா நாளுமே பயிற்சி வகுப்புகள் போயிட்டு இருந்துச்சு. இப்போ அதை நம்ம கொஞ்சம் குறைச்சிட்டு இதுக்கான பள்ளி மாணவர்களை சந்திக்கிறதுக்கான முயற்சியும் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். இதுதான் வந்து இப்போதைக்கு என்னுடைய திட்டங்களில் போயிட்டு இருக்குது. இப்போ இந்த நான் சொன்ன மாதிரியே இந்த வாரங்களில் பயிற்சி வகுப்புல மிக முக்கியமாக விண்ட் எனர்ஜி ப்ரொஃபஷனல்ஸ்க்கான செஷன் ஒன்று முடித்தோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ட்ரைனர்ஸ் அண்ட் கோச்சஸ் எக்ஸ்பர்ட்ஸ்க்கு இவங்களுக்கான பயிற்சி வகுப்பில் வந்து லிங்க்டின் மாஸ்டரி அது ஃபுல்லாக பண்ணியாச்சு. இந்த மாதம் முழுவதுமே எனக்கு ஒரு மகிழ்ச்சியான மாதம் தான். ஏன்னா சோசியல் மீடியா மாஸ்டரின்ற ஒரு சீரீஸை லான்ச் பண்ணி அதில் வந்துட்டு ஃபேஸ்புக்கில் எல்லாமே ஃபேஸ்புக் பேஜஸ், குரூப்ஸு எல்லாமே நம்ம பண்ணிட்டோம். அதே போல் வந்து லிங்க்டின்லேயும் பேஜஸ், குரூப்ஸ், அதை தவிர்த்து லைவ் ஸ்ட்ரீமிங் பண்ணுறது எப்படி எல்லாமே இந்த கடந்த 2 மாதங்கள் வந்து சோசியல் மீடியாவுக்குள்ளே என்னென்ன பண்ணலாம் அப்படின்ற விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறதுலேருந்து, லைவ் ஸ்ட்ரீமிங் பண்ணுறதுலேருந்து, போஸ்ட்டு, குரூப்ஸ் க்ரியேட் பண்ணுறது, அதை பில்டு பண்ணுறது, இன்னும் லைவ் ஸ்ட்ரீமிங் பண்ணுறது, எல்லா விஷயங்களுமே எல்லா பிளாட்ஃபார்ம்லேயும் ஆல்மோஸ்ட் நம்ம வந்து மெயினான ஃபேஸ்புக்கு, லிங்க்டின், யூடியூப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவன் டெலகிராமில் கூட லைவ் பண்ணுறதுக்கு இருக்கிற ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதை நீங்கள் பயன்படுத்தி பார்க்கலாம். அப்புறம் நம்ம இன்ஸ்டாகிராமில் எல்லாத்துலேயுமே நம்ம சொல்லி கொடுத்தாச்சு. அது அந்த அது என்னென்ன கற்றுக் கொடுத்தோமோ அது எல்லாமே அப்படியே கோர்சஸாகவும் அவைலபிளாக இருக்குது. வெறும் மினிமம் காஸ்ட்டில். உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நீங்கள் கமெண்டில் கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அது உண்மையிலேயே ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ அடுத்து மிக முக்கியமான விஷயம், ஜூன் மாதம் வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றது ஒரு திட்டம் வடிவமைத்திருக்கு. இதில் கண்டிப்பாக என்னுடைய முழு மூச்சுமே வந்து 2 விஷயத்தில் இருக்க போது, விண்ட் இண்டஸ்ட்ரிக்கான வகுப்புகளை வந்து துவங்குவது, அடுத்து வந்து இப்போ மிகப்பெரிய சவாலாக எல்லாருக்குமே இருக்கக்கூடியது இந்த மார்க்கெட்டிங் ரீச் ஆகிறதுக்கு, அதாவது ஆட்ஸை வந்து எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றது. அதில் நிறைய மக்கள் வந்து மணி லாஸ் பண்ணிக்கிட்டுன்ற விஷயமும் நமக்கு தெரியும். அதில் நிறைய பேரோடது பிளாக் ஆயிடுது. ஏன்னா லான்ச் பண்ணுறதுக்கு வந்து அவங்க வந்து ஈஸியாக க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் லான்ச் பண்ண பிறகு அது சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணுறது கண்டிப்பாக நமக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சால் மட்டும் தான் பண்ண முடியும். இல்லைன்னா ரொம்ப ரொம்ப டஃப் ஆயிரும். லான்ச் பண்ணுறதுக்குமே கரெக்டாக ப்ரொசீஜர் படி எல்லாமே பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட ஆட் ரன் பண்ணுறது இதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அதனால் ஜூன் மாதத்தில் திட்டம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாகவே வந்து வச்சுருக்கோம். அதை நான் வந்து உங்கள்கிட்ட இப்போ பகிர்ந்துக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுக்கு அதில் ஏதாவது தேவைப்படுறதுனாலும் நீங்கள் என்கிட்ட அதுக்கான கேள்விகளை கேட்டு தெரிஞ்சுக்கங்க. நான் முடிஞ்ச அளவு அடுத்த மாதத்தில் வந்து லைவ்லேயும் வந்து நிறையா விஷயத்த இதை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ எனக்குமே இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான மந்த்தாக தான் அமையப்போகுது. ஏன்னா ஜூன் மாதத்தில் நிறையா விஷயங்கள் நம்ம கற்றுக் கொடுக்குறதுக்கானதை முயற்சி பண்ணுறோம். ஸோ நம்மளுடைய sustainablelifestylehub.com வெப்சைட்டுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா அங்கே பிளாக் செக்ஷன் இருக்குது. அங்கே போனீங்க அப்படின்னா பிளாக்ல இப்போ மந்த்லி ட்ரைனிங் ஷெடியூல்ஸில் இப்போ ஜூன் மாதத்துக்கானது ஆல்ரெடி லான்ச் பண்ணியாச்சு. நீங்கள் இங்கே பார்த்துக்கலாம். ஜூன் மாதத்தை அதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் தெரியுது, நம்ம மெயினாக 2 வாரம் வந்து ஃபேஸ்புக் ஆட்ஸ், ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் ஆட்ஸ்க்கு அலோகேட் பண்ணியிருக்கோம். தமிழ்லேயும் இருக்குது, ஆங்கிலத்துலையும் இருக்க போகுது. அதேமாதிரி கூகுள் ஆட்ஸ்க்கு 2 வாரம் வந்து அலோகேட் பண்ணியிருக்கு. இதுதான் மெயினாக வந்து trainers, coaches, experts, small business ஓனர்ஸ்க்கு வந்து மெயினாக நான் என்னோடய கான்ட்ரிபியூஷன் நான் நினைக்கிறேன். அதனால இதை நம்ம அப்படியே லைவாகவே அங்கே பண்ணி பார்க்க போகிறோம். நீங்களும் உடனடியாக அந்த மாதத்துலேயே லான்ச் பண்ணாலும் லான்ச் பண்ணிக்கலாம். ஸோ லான்ச் இது வரையும் பண்ணாதாங்க, அதாவது ப்ராப்பராக எல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு சும்மா நீங்கள் லான்ச் பண்ணுறதுல ஒரு யூஸும் கிடையாது. அது வந்து நீங்கள் கொஞ்சம் அது சக்ஸஸ் ஆகிற மாதிரி தெரியும், இல்லை நிறையா லாஸ் ஆகிரும், அப்புறம் உங்களுடைய கான்ஃபிடென்ட் போயிடும், திரும்ப நீங்கள் கண்டினியூ பண்ண முடியாமல் போயிடும். அதனால என்னோட ரெக்வஸ்ட் என்னென்னா, அட்லீஸ்ட்டு டெக்னிக்கல் பார்ட் என்னென்னா எந்த இதுலேயும் அதில் மிஸ்டேக் இல்லாமல் கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறதுலேருந்து உள்ளே என்னென்ன வேணும், நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, ஆட் பண்ணி லீடு ஜென்ரேட் பண்ணாலே முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் அதை சேல்ஸாக மாற்றுறதுக்கு தேவையான எல்லாம் உங்களுக்கு ஸ்ட்ரக்சர் ரெடியாக இருக்கணும். அதே போல் வந்து மக்கள் அந்த ஃபார்மில் உங்களுக்கு கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்தால் முடிஞ்சிட்டு போகிறது கிடையாது, ரைட்டுங்களா? உங்கள்கிட்ட அந்த அதுக்கு கான்டாக்ட் பண்ணி அதை ஒரு சேல்ஸாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு தேவையான எல்லா எய்தர் உங்கள்கிட்ட ஒரு இண்டிவிஜுவல் பர்சன் இருக்கணும், இல்லைனா நீங்கள் வந்து உங்களோட வெப்பேஜுக்கு அவங்கள ட்ரை பண்ணணும். இது எல்லாமே இருக்குது. இல்லைனா லீட்ஸை வச்சு நீங்கள் ஒன்றுமே செய்ய போகிறதில்ல. காசு கொடுத்து லீடை வாங்கிட்டீங்க, என்ன பண்ண போகிறீங்க? அதுவும் வேல்யூபிளான கன்வெர்ட் ஆகக்கூடிய லீடான்றதும் உங்களுக்கு தெரியவே தெரியாது. நிறையா விஷயங்கள் இதுக்குள்ளே இருக்குது. அதேமாதிரி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நம்மகிட்ட இருக்கணும்னு இருக்குது. அதையும் ரெடி பண்ணிட்டு தான் நம்ம இந்த இதுக்குள்ளேயே உள்ளே இறங்குறது நல்லது. நிறைய பேர் தெரியாமல் உள்ளே இறங்கிட்டு பணத்தை செலவழிச்சிட்டு அதுக்கப்புறம் ஐயோ தேவையில்லாமல் நம்ம வந்து இது பண்ணிட்டோமே, ஐயோ இது இல்லையே அது இல்லையே அது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. So at least every technical aspects ஃபுல்லாக கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே இறங்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது நான் 100% நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. அது தெரியாமல் நீங்கள் உள்ளே காலடி வச்சிங்க அப்படின்னா அது உங்களுக்கு தான் சேலஞ்ச் அமையும் அப்படின்றத மட்டும் நான் இப்போ சொல்லிக்கிறேன். அதில் அந்த ரெண்டு கூகுள் ஆட்ஸு, ஃபேஸ்புக் ஆட்ஸ் ரெண்டுமே வந்து அதை மெட்டா ஆட்ஸ்ன்னு சொல்லிக்கலாம். இப்போதைக்கு அது மெட்டா ஆட்ஸ் தான். அதில் வந்து ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் ரெண்டு இது பண்ணிக்கிறோம். அதே போல் கூகுள் ஆட்ஸும் 2 வாரத்துக்கு பிளான் பண்ணியிருக்கு. தேதிகள்லாம் பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து 5/12 வந்து ஃபேஸ்புக்கு, ஜூன் மாதம் இது, 19/26 வந்து கூகுள் ஆட்ஸ்க்கான இது இருக்குது. அதே போல் ஆங்கிலத்தில், சாரி இதை நான் மாற்றி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ நான் சொன்ன தேதிகள் எல்லாமே வந்து ஆங்கிலத்தில் 5, 12, 19, 26. நீங்கள் புதன்கிழமைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். புதன்கிழமை பூரா ஆங்கில வகுப்புகள். தமிழில் வந்து நடக்க போனால் திங்கக்கிழமைகள் 3, 10, 17, 24. இதுதான் விஷயம். அதை தவிர்த்து நமக்கு எப்பயும் போல் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்டுக்கு மெம்பர்ஷிப் ப்ரோக்ராமுக்கும் லிங்க் தனித்தனியாக இருக்குது, அதை பார்த்துக்கலாம். எனர்ஜைசர் புதன்கிழமை நடக்கக்கூடிய வகுப்புகள், அதேமாதிரி வியாழக்கிழமை நடக்கக்கூடிய வகுப்புகளில் நீங்கள் கலந்துக்கினா கலந்துக்கலாம். அப்புறம் கெரியர் கைடன்ஸ்க்கான இன்ஜினியர்ஸ்க்கான கெரியர் கைடன்ஸ் தமிழில் தான் இப்போதைக்கு நடத்திட்டு இருக்கேன். 11 மணிக்கு கலந்துக்கணும்னு கலந்துக்கலாம். விண்ட் எனர்ஜி ப்ரொஃபஷனல்ஸ்க்கு வந்து அடுத்த வருஷம், சாரி அடுத்த மாதத்துலேருந்து நம்ம வெற்றிகரமாக எல்லாத்தையும் துவங்க போகிறோம். இப்போயே ப்ரீ புக் பண்ணோம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மியூசிக்கும் நீங்கள் ப்ரீ புக்கிங் பண்ணிக்கலாம், ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அதுக்கானது இருக்குது. மியூசிக் தியரிலேருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அடுத்தடுத்த கட்டத்துக்கு ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு போவோம். ஸோ இதை தவிர்த்து ஒரு கிஃப்ட் மட்டும் உங்களுக்கு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இது 2024 ஃபார் you அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ஆங்கிலம் ரெண்டுலையுமே இருக்குது. 2024 ஃபார் you அப்படின்னு சொல்லி மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், 2024 you _ தமிழ்னு சொல்லிட்டு. இது வந்து எப்படி ஒரு முழுவதுமாக திட்டத்தை உருவாக்குறது, அதுக்கான வழிமுறைகள் நான் என்ன பயன்படுத்துகிறேன் எல்லாமே இதுக்குள்ளே நான் கொடுத்துருக்கேன். ஒரு 2 ஹவர்ஸ்க்கு மேலே இது ஒரு கோர்ஸ் இருக்குது. அது கூட DWMI மாடலை பற்றி பண்ணியிருக்கேன். அதை டெம்ப்ளேட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கு. அதை நீங்கள் இப்போ எடுத்துக்கலாம். இது 2024க்கு மட்டும் கிடையாது, அதுக்கு அடுத்த ஆண்டுகள்லையும் நீங்கள் பயன்படுத்திக்கிற முடியும். இது வந்து ஃப்ரீயாக தான் அக்சஸ் கொடுத்துருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, நிறையா பேர் வந்து அதாவது ஒரு விஷயத்தை துவங்குறதுக்கே தயங்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து அதை கண்டிப்பாக செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு மட்டும் இல்லை, அவங்க குடும்பத்துக்கு, இந்த நாட்டுக்கு, எல்லாத்துக்குமே நன்மையானதாக இருக்கும். அப்படி யாரும் தயங்கி நின்றக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த இதை வருஷம் வருஷம் நான் இந்த பயிற்சி வகுப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கேன். இந்த தடவை அதை ரெக்கார்ட் பண்ணி நம்ம வந்து நீங்கள் அக்சஸும் பண்ணிக்கங்க அப்படின்னு கொடுத்தாச்சு. இதில் எதுவும் ஆப்டிமைஸ் பண்ணுறேன் அப்படின்னா அதில் நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன், நீங்கள் பயன்படுத்திங்க. சரிங்களா? இதுதான் என்னுடைய இந்த வருஷத்துக்கான, அதாவது இந்த 10 நாட்களுக்கான இது. இந்த வருஷத்தில் முக்கியமாக நான் அதை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி செஞ்சதும் ஒரு முக்கியமான விஷயமா நான் கருதுகிறேன். இந்த 150 நாட்கள் நம்ம வெற்றிகரமாக கடந்து வந்திருக்கோம். அந்த பயணத்தில் உங்களுக்கு நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த கற்றல் பயணத்துலேருந்து ஏதாவது எனக்கும் பயன்படும்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். அதை பற்றி நீங்கள் கமெண்ட் செக்ஷன்லேயும் சொல்லுங்கள். நீங்கள் என்ன திட்டமிட்டீங்க, திட்டமிட்டபடி இப்போ எது போகுது, எது போகலை. எனக்கு வந்து விண்ட் இண்டஸ்ட்ரி ரிலேட்டடானது ரொம்ப நான் டிலே பண்ணிட்டேன். இருந்தாலும் அதை நான் வேல்யூபிளான ஒரு இதாக இண்டஸ்ட்ரிக்கே ஹெல்ப்ஃபுல்லானத மாதிரி கிரியேட் பண்ணணும் அப்படின்றதான் என்னோடய நோக்கம். இருந்தாலும் அது வேகமாக முடிக்கணுன்றதுக்கான முயற்சியில் தான் நான் இருக்கேன். சரிங்களா? அப்போ தான் அதை வேகமாக லான்ச் பண்ணால் தான் அடுத்த கட்டத்துக்கு நம்ம மூவ் ஆக முடியும் அப்படின்றது தெரியும். ஸோ இந்த ஒரு விஷயம் தான் ரொம்ப டிலேயான ஒரு விஷயம். மற்றபடி எல்லாமே அஸ் பிளான்டு போயிட்டே தான் இருக்குது. அதை நீங்களும் அது மாதிரி எல்லாத்தையும் முறைப்படி பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அதில் ஏதாவது விஷயங்களில் நம்ம இணைந்து செயல்பட முடியும், இல்லை நீங்கள் உங்களுக்கு தேவையானது ஏதாவது என்னோடய சைட்லேருந்து தேவைப்படும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக என்னை கான்டாக்ட் பண்ணலாம். அதே போல் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அதே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நம்ம அடுத்தடுத்த நேரலையில் சந்திப்போம். இந்த நேரலையில் சந்தித்த வந்து கலந்துக்கிட்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றி. 150 நாட்கள் மிக சிறப்பாக உங்கள் வாழ்க்கையில் இந்த வருடத்தில் எல்லாத்தையும் வெற்றிகரமாக செயல்படுத்திட்டு வந்திருப்பீங்க. சில விஷயங்கள் செயல்படுத்த முடியாமல் கூட இருக்கலாம். ஆனால் அவற்றை வந்து மீண்டும் சிறப்பாக வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம மீண்டும் சந்திப்போம். அதுவரை அன்புடன் ரா.மகேந்திரன். நன்றி, வணக்கம்.